அண்ணாமலையானே, உன்னை நம்பி தான் எங்க பயணத்தை ஆரம்பிக்கிறோம்.
நல்ல லாபத்தை கொடுக்கும்.
ரொம்ப பசியோட இருக்க அண்ணாமலையானே.
எல்லாம் அவர் பாத்துக்காரு. வாங்கடா
வாங்கடா. டேய், அண்ணாமலை என் கண்ணை திறந்துட்டான்டா. சார், என்ன சார் இது? பர்ஸ் வெளியே தரு சார். திருவிழா கூட்டத்துல எவ்வளவு திருடன் இருக்கான் தெரியுமா? பர்ஸ் எவ்வளவு வை சார்.
ஏன்டா நான் போலீஸ்காரன், என்கிட்டயே உன் வேலையை காட்டுறியா?
நினைச்சேன் சார் நீ போலீஸ்னு. டேய் சொன்னல சார் போலீஸ்னு.
நீஞ்சது போ.
வணக்கம் சார். வரேன் சார்.
வரேன் சார்.
குட் மார்னிங் சார். போறேன் சார்.
கும்பிடுறது வரேன். யார் மூஞ்சில இப்படி சொதப்பிட்ட?
நல்லா கேளு.
ஏய் இருடா, அண்ணாமலை ஏதாச்சும் வழி காட்டுவான்டா.
அவர்தான் காமிச்சாரா, நீ தான் கோட்டை விட்ட.
மாவனே, போலீஸ்காரன் மட்டும் மாட்டிருந்தேன்னு வச்சுக்கேன், கைமா தாண்டி.
ஒரு ஐடியா.
என்னடா இது? எந்த
கண்ணாடி வாங்கிக்கோங்க சார்.
வேண்டாம் எடுப்பா.
சார் சார் ஸ்பெஷல் கண்ணாடி வாங்கிக்கோங்க சார்.
கண்ணு
சார் வணக்கம் சார். ஸ்பெஷல் கண்ணாடி.
ஸ்பெஷல் கண்ணாடியா? அப்படி இதுல என்ன விசேஷம்?
இந்த கண்ணாடி போட்டு பார்த்தா எதிரில் வரவங்க நிர்வாணமா தெரிவாங்க.
என்ன அவ்வளவு சீக்கிரமா ஏமாத்த முடியாது. போன வாரம் கூட பூவே பூச்சூடவா படத்தை டிவியில பார்த்தனே
சார். அந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அப்படி ஒரு கண்ணாடி ஏன் கண்டுபிடிக்க கூடாதுன்னு இந்த கண்ணாடியை கண்டுபிடிச்சாங்க.
நெசமாவா?
ஆமா சார்.
இந்த கண்ணாடி என்ன விலை?
ரொம்ப இல்ல, ரெண்டாயிரம் ரூபாய் தான்.
விலை ரொம்ப ஜாஸ்தியா இருக்க. அங்க பொண்ணுங்க வர்றாங்க, கண்ணாடியை குடு, போட்டு பார்த்து செக் பண்ணிட்டு அப்புறமா வாங்கிக்கிறேன். குடு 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 குடு.
என்ன சார் நீங்க? தப்பு தப்பு தப்பு. இது கோயில் ஏரியா சார். இங்க போட்டு பார்த்தா சாமி கண்ணை குத்திடும். வாங்க நம்ம அங்க போய் பார்ப்போம்.
அட விளையாடாதீங்க, தாவிக்க விடாதீங்க. அட சீக்கிரமா கண்ணாடி குடுங்க தம்பி, போட்டு பார்க்கணும் எனக்கு ஆசையா இருக்குது.
அட இருங்க சார், பொறுமையா பாப்போம்.
ஆமா, இங்கதான் யாரையுமே காணுமே, யார வச்சு செக் பண்றது வேண்டாம்.
இவனே
செக் பண்ணு. அதிர்ஷ்டம் அவ்வளவுதான். அப்புறம் வேணா ஆசை பேர் யாரும் வேணா பாத்துக்கிறேன்.
இந்தாங்க சார், இப்ப போட்டு பாருங்க.
இத குடிக்கண்ணு, அத குடுக்கண்ணு.
அது
ஏன் எல்லாரும் என்ற பேக்கில் போய் ஒளியறீங்க?
வெக்கமா இருக்கு சார். நீங்க என்ன பாத்துட்டீங்கன்னா?
ஓ சேஃப்டி. ஆனந்தம் ஜிங்கு சக்கா இன்று முதல் ஆரம்பம். ஜிலுக்கு சக்கா. எங்கடா அவனையே காணோம்?
ஏ குண்டா, சார் பாக்கணும்ல, வெளியே வாடா.
ஏய் எனக்கு வெக்கமா இருக்கு.
அட என்ன கண்ணு வெக்கம், சீக்கிரம் வாகண்ணு.
ஆஹா, எந்த ஒளிவு மறையுமே இல்ல. Super duper.
Sir check பண்ணியாச்சா? எப்படி இருந்துச்சு?
Double okay.
ஐயோ சார், என்ன பண்றீங்க?
அட பீரோல இருந்து பணத்தை எடுக்கிறேங்கன்னு ஐநூறு ரூபாய் செலவு நோட்டுகளாவே தாரேன். One two three four take it, give it. வாலிபமே வா வா, தேன் நிலவே வா வா, வாலிபமே வா வா.